शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तं वन्दे गुरुपरम्पराम्. अरुणां करुणातरङ्गिदाक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अनिमादिभिरावृधामयोगैः अहं विद्येव विभावये भवानीम्. அதிமதுரச்சாபஹஸ்தாமபரிமிதமோதபானசௌபாக்யாம் அருணாம் அதிசயகருணாம் அபிநவகுலசுந்தரீம் வந்தே பூதநாதம் மகாதேவம் சர்வலோகமகேஸ்வரம் பூர்ணா புஷ்கலாசகிதம் வந்தேகம் ஹரிஹராத்மஜம். நேத்துக்கு ரொம்ப விசேஷமாக சுவாமி விபுவின் மூலமாக மகாகேதுங்கிற அசுரனை எப்படி சம்ஹாரம் பண்ணினார் அப்படிங்கிறத பற்றி நம்ம சிந்தனை பண்ணினோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டாக்க, ஆதிசேஷனுடைய கர்வத்தை சுவாமி எப்படி அடக்க போறார் அப்படிங்கிறத நம்ம சிந்தனை பண்ண போகிறோம். ஏற்கனவே பிரம்மாவினுடைய கர்வத்தை அடக்கின வரலாறை நம்ம பார்த்துருக்கோம். இந்திரனுடைய கர்வத்தை அடக்கின வரலாறையும் நம்ம பார்த்துருக்கோம். இது மூலமாக நமக்கு என்ன சுவாமி தெரியறது அப்படின்னு கேட்டாக்க, எவ்வளவு உயர்ந்த நிலைமையில இருந்தாலும் கூட அகங்காரப்படக்கூடாது, கர்வப்படக்கூடாது, நம்மால தான் எல்லா காரியமும் ஆகிறதுன்னு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறது தெரியறது. மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணும் பொழுதோ அம்பாள் வந்து பிரத்யக்ஷமா மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்றா. அப்போ என்ன ஆறுதுன்னு கேட்டாக்க, இந்திரன் என்ன பண்றான்னா ப்ரஹஸ்பதி கிட்ட போய் நமஸ்காரம் பண்றான். ப்ரஹஸ்பதி சொல்றாரா, இந்திரா நீ எவ்வளவு கர்வத்தோட இருந்த, உன்னை யாராலையும் ஜெயிக்க முடியாதுங்கிற கர்வத்தோட நீ இருந்த, பார்த்தியா சா அந்த மகிஷாசுரன் வந்து ஓட ஓட உங்க எல்லாரையும் விரட்டின்னு இருக்கான். தெய்வத்தால ஆகாத காரியம் லோகத்துல ஒண்ணுமே கிடையாது, நன்னா தெரிஞ்சுக்கோ. இன்னைக்கு அந்த தெய்வம் வந்து அவா பக்கம் இருக்கு, அதனால அசுரர்கள் ஜெயிக்கிறா. எந்த இடத்துல அதர்மம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நிச்சயம் தெய்வம் இருக்காது. நீங்க ஆணவமா இருந்ததுனால உங்களுக்கு தண்டின தண்டனை கொடுக்கும் பொருட்டு அந்த தெய்வமானது அவர்கள் பக்கம் இருக்கு. அதனால ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, தெய்வத்தை சரணாகதி அடைகிறத தவிர்த்து வேற வழி ஒரு வழியும் கிடையாதுன்னு சொல்லவும் அப்புறம்தான் இந்திரன் தேவியை ஸ்மரிச்சு அம்பாள் வந்து மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணினா அப்படின்னு தேவி பாகவத மகாபுராணத்துல சொல்லியிருக்கா. அது மாதிரி அந்த மாதிரி நம்ம வந்து எப் இந்திரனுக்கு எப்படி கர்வம் வந்ததுன்னு நிறைய இடங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இந்திரனுக்கு கர்வம் வர்றது ஒரு ஒரு சுவாமி வந்து அதை அடக்கிறாருங்கிறத நம்ம நிறைய சிந்தனை பண்ணியிருக்கோம். அது எதனாலன்னா எல்லாம் மாயையினுடைய லீலை தான். மகாமாயான்னு அம்பாளுக்கு பேரு. மகாமாயைன்னு அவளுடைய மாயையில கட்டுப்படாதவா லோகத்துல யாருமே கிடையவே கிடையாது. அழகா சொல்றார், கீரா மாகும் தேவீம் கிருஹிண கிருஹிணீம் ஆகமவித்தோ ஹரே பத்னீம் பத்மாம் ஹரசகச்சரீம் அத்ரிதனயாம் துரியா காபித்வம் துரதிகம நிஸ்ஸீம மகிமா மகாமாயா விஸ்வம் ரமயசி பரபிரம்ம மகிஷி அப்படின்னு அம்பால சொல்றார். சௌந்தரிய லஹரியில சொல்றார் ஆச்சாரியாள்.
கிராமாகும் தேவி, அம்மா உன்னையே மகா சரஸ்வதியா சொல்றா, வேதம் படிச்சவா அத்தனை பேருமே. மகாலட்சுமியா சில பேர் உன்னை சொல்றா, பார்வதியா சில பேர் சொல்றா. ஆனாலும் வாஸ்தவத்துல நீ யாரும்மா? பகவதி. வா மூணு பேரையும் தாண்டினவள், துரியா காபித்வம் நான்காவதா பிரகாசிக்க கூடியவள். அப்படின்னா இவா மூணு பேரும் கிடையாதுன்னு கேட்கப்படாது. இவா மூணு பேருமே அம்பாள் தான். ஆனா அவ ரூபமான ஜகத்துக்கெல்லாம் எட்டாததா இருக்கு. அவளை பத்தி யாராலையும் தெரிஞ்சுக்கவே முடியல. துரியா காபித்வம் துரதிகம நிஸ்ஸீம மகிமா, அவள் மகிமையை ஜகத்துல யாராலையும் புரிஞ்சுக்க முடியல. மகாமாயா விஸ்வம் ரமயசி, உலகத்தை எல்லாம் ஆட்டு வைக்கக்கூடியதான மகாமாயையா பிரகாசிக்கக்கூடியவளும் அவளே. பரபிரம்ம மகிஷி, பரபிரம்மமான பரமசிவனுடைய பத்னியா இருந்து கொண்டு உலகங்களை எல்லாம் ஆட்டி வைக்கக்கூடிய மகாமாயையா இருக்கப்பட்டவளே உனக்கு நமஸ்காரம் பண்றேங்கிறார். அந்த மாதிரி நம்மளும் அடக்கத்தோட இருந்து தேவியை நமஸ்காரம் பண்ணணும். இந்த பிரம்மாண்ட புவனம் முழுக்க எங்க இருக்குன்னு கேட்டாக்க தேவி திருவடி தூசியில ஒட்டின்னு இருக்கு இந்த பிரம்மாண்டமே. அழகான ஸ்லோகம் சௌந்தர்ய லகரியில. தனியாம்சும் பாம்சும் தவ சரண பங்கே ருகபவம் விரிஞ்சிஹி சஞ்சின்வன்னு விரச்சயதி லோகான விகலம் மகத்யேவம் சௌருஹி கதமபி சகஸ்வேன சிரசாம் ஹர சம்க்ஷோத்யைனம் பஜதி பசித்தோத் தூளன விதிம். அழகிய ஸ்லோகம். அர்த்தம் என் அப்பேற்பட்ட அழகான அர்த்தம் உண்டு அதுக்கு. அம்பாளுடைய பாத தாமரையில மகரந்தம் மாதிரி தூளிகள் ஒட்டின்னு இருக்கு, தூசுகள் ஒட்டின்னு இருக்கான். அந்த தூசை சேகரிச்சு வச்சுண்டு ஈரேழு பதினாலு பிரம்ம உலகங்களையும் பிரம்மா சிருஷ்டி பண்றாராம். த்விஹஸ்தம் பத்மசம்ஸ்தம் ச சுக்லயக்ஞோபவீதினம் பூர்ணா புஷ்கலா சம்யுக்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் அப்படின்னு த்விஹஸ்தம் ரெண்டு அழகான ரெண்டு கை, ஒரு கையில வில்லு அம்பு, இன்னொரு கையில தங்க பிரம்பை ஏந்தி கொண்டிருக்கக்கூடியவரும் சுக்ல யக்ஞோபவீதினம் அழகிய யக்ஞோபவீதத்தை தரிச்சு கொண்டிருக்கக்கூடியவரும் பூர்ணா புஷ்கலா சகிதம் வலது பக்கமும் இடது பக்கம் பூர்ணாம்பிகையாலையும் புஷ்கலாம்பிகையாலையும் ஆசிரயிக்கப்பட்டவரும் சாஸ்தாவுமான உம்மையே சரணாகதி அடையறோம், உம்மை தவிர்த்து லோகத்துல எங்களுக்கு வேற கதி கிடையாதுன்னு நாகங்கள் எல்லாம் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறா. சேஷன் மாத்திரம் கண்டுக்காம இருக்கார், ஆதிசேஷன் மாத்திரம் கண்டுக்காம இருக்கார். நம்மளாம நீங்க ஸ்தோத்திரம் பண்றதாவது நம்ம எதுக்கு ஸ்தோத்திரம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் போல இருக்கு அவருக்கு. நாகங்கள் எல்லாம் ஆச்சரியமா பார்க்கறான் சேஷனை, நீங்க மட்டும் இப்படி வராத இருக்களே, ஏன் சுவாமியை நமஸ்காரம் பண்ணாத இருக்கள், அதுக்கு பதில் சொல்லுங்கோ அப்படின்னு கேட்கும்போது சேஷன் சொல்றாரா, அப்பா நீங்கெல்லாம் சாதாரண நாகங்கள், நீங்க இன்னொரு தேவதையை அண்டி வாழ வேண்டிய சந்தர்ப்பம் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த பிரம்மாண்டம் முழுக்க ஆகிரம் தலையால நான் தாங்கின்னு இருக்கேன், பிரம்மாண்டத்தையே தாங்கக்கூடியவன்னா நான் வந்து இன்னொரு சுவாமியை நமஸ்காரம் பண்ணணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது, நமஸ்காரம் பண்ணணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது, அந்த எண்ணமும் எனக்கு கிடையாது, அந்த அவசியமும் எனக்கு கிடையாது, எனக்கு தேவையும் கிடையாது, உங்க வேலையை பார்க்கணும்னு நீங்க போங்கோன்ட்டு சேஷன். அவள்லாம் பார்த்தாளாம், இவர் ஏன் இப்படி கர்வம் பிடிச்சு திரியறான்னு தெரியலையே, இதுக்கு வந்து அந்த இதுக்கு என்ன பதில்ங்கிறத பகவான்மா சொல்லணும், நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இவன் அத்தனை பேருக்கும் தலைவன் சேஷன் தான், ஆதிசேஷன் தான் இவன் எல்லாருக்குமே தலைவனா இருக்கக்கூடியவர். அவளை ராஜா கிட்ட போய் எதிர்த்து நின்று யாரானு கேள்வி கேட்க முடியுமா? கேட்டுட்டு இருக்கதான் முடியுமா? அப்புறம் அதனால நாகங்கள் பார்த்தாளா, உங்க இஷ்டம் சுவாமின்னு அவள்லாம் வந்த வழியே திரும்பி போயிட்டாளா. எந்த கர்வம் அவருக்கு இருந்ததோ, இந்த பிரம்மாண்டங்களையில் தாங்குறோங்கிற கர்வம் எப்படி அவருக்கு இருந்ததோ அந்த கர்வம் அழியும்படியா அடுத்த க்ஷணத்துலேருந்து உலகங்களை தாங்குற வல்லமை இழந்துட்டார்.
தலை பாரமா கனக்கிறது அப்படி ஆகிய அத்தனை பிரம்மாண்டங்களையும் தன் தலையால தாங்கி கொண்டு இது ஒரு லக்குவா தாங்கிட்டு இருந்தார். பஞ்சு பொதிய தலையில வச்சா எப்படி இருக்கும், லகுவா வச்சுட்டு இருக்கிறதே தெரியாது, அந்த மாதிரிதான் தாங்கிட்டு இருந்தார் ஆதிசேஷன். ஆனா இப்ப எந்த நிமிஷம் சாஸ்தாவை ஸ்துதிக்க மாட்டேன்னு அவர் சொன்னாரோ அந்த நிமிஷத்துலேருந்து அவர் தலை கனக்க ஆரம்பிச்சுடுத்து. என்ன பண்ணுறதுனே புரியல சேஷ பகவானுக்கே. இந்த மாதிரி ஆயிடுத்தே, என்ன பண்ணினோம் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்பவும் அவருக்கு தோணவே இல்லை, சாஸ்தாவை நம்ம ஸ்மரிக்கல, ஐயப்பனை நினைக்கல, மணிகண்டனை பூஜை பண்ணலன்னு அவருக்கு தோணவே இல்லை. மகாவிஷ்ணு கிட்ட நேரா போறார். விஷ்ணுவிற்கே படுக்கையா இருக்கக்கூடியவர் ஆதிசேஷன். அவர் பெருமையை சொல்லவே முடியாது, ரொம்ப பெரியவர் அவர். பதஞ்சலியா அவதாரம் பண்ணி வந்தவரும் அந்த சாட்சாத் ஆதிசேஷனே தான். பரமேஸ்வரன் சிதம்பரத்துல பூஜை பண்றாரு, சாட்சாத் அந்த ஆதிசேஷன் தான் அத்தனையுமே. அவ்வளவு பெருமையோடு இருக்கிறதா இருந்தாலும் எப்பேற்பட்டவாளா இருந்தாலும் அந்த மகாமாயையானது மோகத்துல வீழ்த்துடுறது அவளை. தான் தான் பெரியவன்னு அத்தனை பேர் ஒரு நிமிஷத்தை நினைக்கிறோம் இல்லையா, அதுக்கு காரணம் அந்த மகாமாயை தான். அந்த மாயை அழியணுங்கிறதுக்கு தான் இத்தனை கதையுமே, வெறுமன கதைகள் கிடையாது. இதெல்லாம் கேட்டுட்டு பேர்பட்ட பெரியவாளுக்கே சுவாமி தண்டனை கொடுத்துருக்காருன்னா நம்மெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நம்மளும் அடக்கமா இருக்கணும் நம்ம நினைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கதைகள் எல்லாத்தையும் சொல்றதே தவிர்த்து வேற எதுனாலையும் கிடையவே கிடையாது. அதனாலதான் அந்த ஆதிசேஷன் பார்த்தாரா, விஷ்ணுவை போய் சரணாகதி அடைஞ்ச ஜனார்தனா வாசுதேவா மகாபிரபோ, உம்முடைய திருவடியை தவிர்த்து கதி வேற ஒண்ணு எனக்கு இல்லையே, உங்களையே யுக யுகாந்திரமா நான் தாங்கின்னு இருக்கேனே, என்னையே இப்படி கஷ்டப்பட வைக்கிறேன், என் தலையால ஒன்றையும் தாங்கிறதுக்கே முடிகிற சக்தியை நான் இல்லாத இழந்துட்டேனே, இந்த எதுனால நீங்க தான் ரட்சிக்கணும்னு மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணிக்க பகவான் சொன்னாரா, பா நீ தான் எல்லாத்தையும் தாங்கற, எல்லாத்தையும் இத்தனை நாள் தாங்கின்னு இருந்தவனும் நீ தான், ஏன் உனக்கு இந்த கதி ஏற்பட்டதுன்னாக்க சாஸ்தாவை பூஜை பண்ணாததுனால உனக்கு இந்த கதி ஏற்பட்டது. சாஸ்தான்னு அவதாரம் பண்ணி எனக்கும் சிவனுக்கும் பிறந்தான்னு லோகங்கள் நான் சொல்லறது வாஸ்தவமா நிகழ்ந்தாலும் கூட அவர் பரபிரம்மஸ்வரூபம். அந்த சாஸ்தாவே தான் பிரம்மாவா இருந்து லோகத்தை காப்பாத்துறார். அவரே தான் என் வடிவத்துல இருந்து கொண்டு லோகத்தை எல்லாம் பாரணம் பண்றார். அவரே தான் சிவனா இருந்து சம்ஹாரம் பண்றார். மும்மூர்த்திகளுடைய வடிவாவும் பிரகாசிக்கக்கூடியவர் மகாசாஸ்தா ஒருத்தர் மாத்திரம்தான். அந்த உண்மையை நீ மறந்துட்டியே, அவர் பிரம்மங்கிறத நீ மறந்துட்டியே, அவரை பூஜை பண்ணாததுனாலதான் உனக்கு இந்த கதி உனக்கு ஏற்பட்டது. நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இந்த க்ஷணமே போய் சாஸ்தாவை நீ பூஜை பண்ணுன்னு சாட்சாத் மகாவிஷ்ணுவே சொன்னாராம். அவருடையதான சாட்சாத் விஷ்ணுவே சொல்ல ஆதிசேஷனுக்கு அப்பதான் தெரிகிறது, ஓஹோ சாஸ்தா தான் பரபிரம்ம ஸ்வரூபம் போல இருக்கு, நம்ம தான் பூஜை பண்ணுறதுக்கு விட்டுட்டோம், இந்த பாபத்தை நம்ம பண்ணிட்டோமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே மனசுல வருத்தப்பட்டு ஜப்கேஸ்வரம்ங்கிற க்ஷேத்திரம் பிரம்மா வந்து பூஜை பண்ண ஸ்தலம் அது இன்னைக்கும் இருக்கு. ஜப்கேஸ்வரம்ங்கிற க்ஷேத்திரத்துல பிரம்மா எப்படி சுவாமியை பூஜை பண்ணினாரோ அது மாதிரி சாட்சாத் ஆதிசேஷ பகவானும் வந்து அந்த இடத்துல ஹரிஹரபுத்திரனை பூஜை பண்றார், ஐயப்பனை பூஜை பண்றார். யாயே தேவம் மகாவீரம் சர்க்கஸ்திதிலயாதிகம் நிர்குணம் நிஷ்கலம் சாந்தம் மனோவாச்சாம கோஷரம் அப்படின்னு தியாயேத் தியானம் பண்ணிக்கணும். எப்படி தியானம் பண்ணிக்கணும் சுவாமிய? தேவம் தேவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனா பிரகாசிக்கப்பட்டவரும் மகாவீரம் மகாவீரம் பொருந்தினவராக இருக்கக்கூடியவரும் சர்க்க ஸ்திதி லயாதிகம் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் மூணுத்தையும் செய்யக்கூடியவரும் நிர்குணம் அப்படி இருக்கப்பட்டவரா இருந்தாலும் கூட நிர்குணம், அவருக்கு குணமே கிடையாது. நிர்குணம், சத்வம் ரஜஸ்து தமசு சொல்லக்கூடிய முக்குணங்களை எல்லாம் கடந்த பரபிரம்ம வடிவா பிரகாசிக்கக்கூடியவரும் நிஷ்கலம் சாந்தம் மனோவாச்சாம கோச்சர மனசாலையும் வாக்காலையும் நெருங்க முடியாதவரும் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஸ்தோத்திரம் பண்றோமே சுவாமி வாக்கால, அவர் பெருமையில லட்ச கோடி பெருமையில உன்னை ஸ்தோத்திரம் பண்ண முடியாது நம்மளால. அசக்தர்கள் நம்ம எல்லாருமே. அதனால இந்த பக்தினால நம்ம ஸ்தோத்திரம் பண்றோமே தவிர்த்து வேற ஒன்னாலும் கிடையாது. பக்தினால இந்த குழந்தை பதற்றினா கூட தாயா இருந்து அரவணைக்கக்கூடிய தெய்வம் அந்த தெய்வம். அப்படி அந்த சுவாமியை சேஷன் பூஜை பண்ணிட்டு இருக்கார். லோக வீரம் ஜெகத்வந்தியம் சர்வ கர்ம பலப்பிரதம் சர்வாபீஷ்ட பிரதாதாரம் சர்வ மங்கள காரணம். லோக வீரம் உலகங்கள்லேயே வீரனா பிரகாசிக்கக்கூடியவரும், ஜெகத்வந்தியம் எல்லாரும் நமஸ் எல்லாராலையுமே நமஸ்காரம் பண்ணப்பட்டவரும், தேவர்களும் நமஸ்காரம் பண்றா, முனிவர்களும் நமஸ்காரம் பண்றா, எல்லா மனுஷாரும் நமஸ்காரம் பண்றா, எல்லாராலையும் நமஸ்காரம் பண்ணப்பட்டவரும், சர்வ கர்ம பலப்பிரதம் யாரு எந்த கர்மாவை பண்ணினாலும் அந்த கர்மாவுக்கு பலனை கொடுக்கக்கூடியவரும். தெய்வம் தானே பலனை கொடுக்கறது நம்ம பண்ண புண்ணிய பாபங்களுக்கெல்லாம். சர்வாபீஷ்ட பிரதாதாரம் யாரு என்ன கேட்டாலும் அதை கொடுக்கக்கூடியவரும், சர்வ மங்கள காரணம் எல்லா மங்களத்துக்கும் காரணமாக பிரகாசிக்கக்கூடியவருமான சாஸ்தாவே ஸ்மரிக்கிறேன்னு பூஜை பண்ணும் பொழுது சாட்சாத் ஒரு பக்கம் பூர்ணாம்பிகையும் இன்னொரு பக்கம் புஷ்கலாம்பிகையோட கூட பிரத்யக்ஷமா தெய்வம் எதிர்க்க வந்து நிற்கிறது. தாமர நேத்திரம் மாதிரி தாமரதளம் மாதிரி அழகான ரெண்டு நேத்திரங்கள், எள்ளுப்பூ மாதிரி குவிஞ்ச நாக்கு மூக்கு, எள்ளுப்பூ மாதிரி குவிஞ்ச மூக்கு, பவழம் மாதிரி அழகான அதரம், பௌர்ணமி சந்திரன் மாதிரி அழகான முகத்தோட கூட பிரத்யக்ஷமா அந்த பரபிரம்மம் எதிர்க்க வந்து நிற்கிறது. சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்றார் ஆதிசேஷன். நான் தெரியாம பண்ணிட்டேன், அபராதத்தை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுடுங்கோ, நீங்க தான் பிரத்யக்ஷமான தெய்வம்னு நிரு நான் புரிஞ்சுட்டேன், எப்பேற்பட்ட பாப்பம் நான் பண்ணியிருந்தாலும் என் எங்களை என்னை மன்னிச்சு நீங்க தான் அனுகிரகம் பண்ணணும்னு சேஷனும் பிரார்த்தனை பண்ணிக்க சாஸ்தா பார்த்தாரா, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்ப்பா, நீ வந்து பிரம்ம தத்துவத்தை நீ புரிஞ்சுக்கல, பிரம்மத்தினுடைய ரூபத்தை நீ புரிஞ்சுக்கல, இப்ப புரிஞ்சுட்டே இல்லையோ, இனிமே என் கட்டாட்சம் பரிபூர்ணமா உனக்கு உண்டு, எந்த சக்தியை நீ இழந்தியோ அந்த சக்தியை நானே உனக்கு திரும்பி தரேன்னு சொல்லிட்டு உலகங்களை எல்லாம் தாங்கக்கூடியதான ஒரு சக்தியை சாஸ்தா சேஷனுக்கு அனுகிரகம் பண்ணினார் அப்படின்னு புராணம் சொல்லுறது.